நயன் விக்கிக்கு பின் இருக்கும் அரசியல் பிரமுகர். தனுஷுக்கு பல கோடி நஷ்டம். பாண்டியன் சொன்ன ஷாக் நியூஸ். நயன்தாராவின் திருமண ஆவணப்படம் நெட்ஃபிளிக்ஸில் வெளியாகி பெரும் புயலை கிளப்பியது. இந்த ஆவணப்படத்தில் தான் நடித்த படங்களின் காட்சியை பயன்படுத்த தடையில்லா சான்றிதழ் அளித்த தயாரிப்பாளர்களுக்கு நன்றி தெரிவித்திருந்தார் நடிகை nayanthara. இதில் dhanush பெயர் இடம்பெறவில்லை. ஆனால் உதயநிதியின் பெயர் இடம்பெற்றிருந்தது. இது குறித்து பிடிடிசி சினிமா என்ற யூடியூப் சேனல் ஒன்றிற்கு பேட்டியளித்த தமிழா தமிழா பாண்டியன் பல விஷயங்கள் குறித்து பேசியிருக்கிறார். அதில் விக்னேஷ் சிவன் LIC என்ற திரைப்படத்தை இயக்கி வருகிறார். இந்த திரைப்படத்தில் டைட்டிலை ஏற்கனவே ஒருவர் தயாரிப்பாளர் சங்கத்திடம் பதிவு செய்திருந்தனர். அவரிடம் விக்னேஷ் சிவன் டைட்டிலை கேட்டபொழுது அவர் மறுத்துவிட்டார். ஆனால் இந்த டைட்டிலை விக்னேஷ் சிவன் அபகரித்து கொண்டார். இதற்கு தயாரிப்பாளர் சங்கத்தில் சில கருங்காலிகள் துணையாக இருந்தனர். இந்த தைரியம் விக்னேஷ் சிவனுக்கு எப்படி வந்தது? இந்த தைரியத்தை கொடுத்தது யார்? நயன்தாராவா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. நானும் ரவுடிதான் படத்தில் தனுஷுக்கு 16 கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. இந்த 16 கோடி ரூபாய் நஷ்டத்தில் 10 கோடியை விக்னேஷ் சிவன் போலி கணக்கு எழுதி திருடியதாக dhanush கூறியிருக்கிறார். விக்னேஷ் சிவன் போடா போடி என்ற திரைப்படத்தின் மூலம் இயக்குநராக அறிமுகமானார். அந்த திரைப்படம் வெற்றி பெறவில்லை. அதனை அடுத்து dhanush நயன்தாராவின் கால்ஷீட்டை வாங்கி கொடுத்து விக்னேஷ் சிவனை நானும் ரவுடிதான் என்ற திரைப்படத்தில் இயக்கியிருந்தார் dhanush. இந்த திரைப்படத்தின் போதுதான் இருவருக்கும் காதல் ஏற்பட்டது. நானும் ரவுடிதான் என்ற திரைப்படத்தில் தனக்கு நஷ்டம் ஏற்பட்டுள்ளதால் நயன்தாராவின் திருமண ஆவணப்படத்தில் அந்த 3 நிமிட காட்சியை பயன்படுத்தியதற்காக dhanush 10 கோடி ரூபாய் கேட்டிருந்தார். இந்த ஆவணப்படத்திற்கு பல கோடி ரூபாய் பணம் வாங்குகிறார் nayanthara. இந்த பணத்தை தர முடியுமா முடியாதா என்று இது குறித்து 3 பேருக்கும் நடந்த பேச்சுவார்த்தை தான் இவர்களின் மோதலுக்கு காரணமாகிவிட்டது. விக்னேஷ் சிவன் செஸ் ஒலிம்பியா மூலம் விளம்பரம் வாங்கிய உதயநிதி ஸ்டாலின் பின்னணியில் இருக்கும் தைரியத்தில் தான் இப்படி பேசி வருகிறார். துணை முதலமைச்சராக இருக்கும் உதயநிதி ஸ்டாலின் இதற்கு சினிமா விவகாரத்தில் பஞ்சாயத்தில் செய்வதற்காகவே நேரம் சரியாக இருக்கிறது. விக்னேஷ் சிவனின் மிகப்பெரிய தைரியமே உதயநிதி ஸ்டாலின் தான் என்று சினிமா வட்டாரமே சொல்கிறது. நயனுக்கு எப்படி லயன் பலம் வந்ததோ அதற்கு காரணமும் உதயநிதி தான் எனவும் சொல்லப்படுகிறது. நயன் விக்னேஷ் சிவனை பார்த்து பலரும் பயப்படுவதற்கு காரணம் அரசியல் பின்னணியில் இருப்பது உதயநிதி தான் என பலரும் பேசப்பட்டு வருகிறது.